வணக்கங்க. நான் திருநெல்வேலி வரதா சொல்லியிருந்தேன். டேட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பத்தாம் தேதி மார்ச் சண்டே அன்னைக்கு நான் திருநெல்வேலியில் இருப்பேன். அட்ரஸ் வந்து மகாராசி மஹால், கேடிசி நகர், திருநெல்வேலி. சாயங்காலம் நாலரைலேருந்து ஏழு மணி மட்டும் இருப்பேன். ஸோ பத்தாம் தேதி சண்டே உங்களை திருநெல்வேலியில் சந்திக்கிறேன். மகாராசி மஹாலில் கேடிசி நகர், சாயங்காலம் நாலரைலேருந்து ஏழு வரைக்கும். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கார்த்தால ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஓப்பனில் டவுன் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் நான் பேச ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயத்தில் சென்செக்ஸ் இரநூறு பாயிண்ட் டவுன். இதில் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் சந்தோஷமான செய்தி, தங்கம் எகிரிடுச்சு மேலே. ஜிஎஸ்டி இல்லாமையே டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ஆறாயிரத்தை தாண்டிடுச்சு, ஆறாயிரத்தி பதினஞ்சு with no making charges nearly six thousand two hundred. இன்னும் அதுக்கு மேலே இருக்கும் கோல்டோட விலை. கோல்டோட விலை ஏறும் இறங்கும். இப்போதைக்கு யூஎஸ் ஈல்டு கண்ட்ரோலில் வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் ஆறாயிரத்தி பதினஞ்சில் கோல்டு ட்ரேட் ஆகின்னு இருக்கு. யூஎஸில் ரேட் கட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா கோல்டு இன்னும் ஃபாஸ்ட்டாக எகுறும். ஆறாயிரத்து பதினஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்டெடி ப்ரைஸு. அதே சமயத்தில் யூஎஸில் ரேட் கட் டிலே ஆச்சுன்னா கொஞ்சம் ஒரு மைல்டு கரெக்ஷனுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு கோல்டு ஸ்க்ரீமிங் பை. நீங்கள் வந்து பதினஞ்சு மாதத்துக்கு டெஃபினட்டாக வச்சுக்க போகிறீங்களா. அடுத்தது, நேற்று யூஎஸில் ஸ்டாக் மார்க்கெட் விழுந்தது, எக்ஸ்பெக்டட் லைன்ஸ். அதனால தான் இன்றைக்கும் இந்தியாவில் விழுது. அமெரிக்காவில் ஸ்டாக் விழுந்து ரூபா வெளில போக ஆரம்பிச்சிருச்சு. பேசிக்லி டாலர் ரெண்டு பைசா ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. ஸோ that வெளில போனால் பணம் வந்து இன்னும் வேல்யூ வரும்னு ஒரு ஃபீலிங். ஸோ அதனால என்ன ஆகும்னா திரும்பி எயிட்டி த்ரீயை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இன்னும் பணம் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகும். ஏன்னா people are willing to invest outside India and education season வரைச்சியும் பசங்க வெளில படிக்கிறச்ச பணம் வெளில போகும். ஸோ ருப்பியும் ப்ரெஷரில் இருக்குது, கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டும் ப்ரெஷரில் இருக்குது. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் பற்றி நியூஸு. டாடா மோட்டார்ஸ் நான் சொன்ன மாதிரியே நேற்று டாடா மோட்டார்ஸ் அண்ட் டாடா மோட்டார் பேசஞ்சரே தனியாக பிரிச்சுருவாங்க. ஒன்று கமர்ஷியல் வெஹிக்கிள், இன்னொன்று passenger vehicle plus J L R land ரோவரையும் சேர்த்து ஒரு கம்பெனி, என்டையர் கமர்ஷியல் வெஹிக்கிள் சேர்த்து ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் வேல்யூவேஷன் பை பார்ட்ஸாக தான் கிடைக்கிது. டோட்டலாக வேல்யூவேஷன் பார்க்குறச்ச it is got a discount to its peers like Maruti and all that. So இந்த கம்பெனி பிரிஞ்சதுன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷன் ஷேர்ஸோட பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேர்ஸ் பிக்கப் ஆகி சூப்பராக மேலே ஏறும். டாட்டா ஒரு போர்ஷனை விற்றாலே அவன் கடன்லாம் முடிஞ்சிடும். இப்போவே அவன் கடன் ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு. ஸோ ஓவராலாகவே it is very good news. And demerger unlocks value. அந்த கார் டிவிஷனோட வேல்யூவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணுறதுக்கு இது மாதிரி டிமர்ஜருங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த டிமர்ஜரில் ஒரு ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதுதான் இன்னைக்கோட பெரிய டெவலப்மெண்ட். மார்க்கெட் ரொம்ப லோவாக இருந்தாலும் இந்த ஸ்டாக் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆல் டைம் ஹை கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து even at this point consider பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது டாடா மோட்டார்ஸோட இன்னைக்கு ஸ்டோரி. அடுத்தது டாட்டாவோட பிக் பாஸ்கெட் ஐபிஓக்கு வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஐபிஓக்கு வரத்துக்கு அடுத்த வருஷம் சான்ஸ் பிரகாசமாக இருக்குது. அவங்க நியர் ப்ராஃபிட்டபிலிட்டி கிட்ட போயிட்டாங்க. இந்த கம்பெனி வந்து புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரிசியா அப்படின்னு ஒரு ஃப்ரோசன் ஃபுட் பிராண்ட் லான்ச் பண்ணுறாங்க. இந்த ப்ரிசியாங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. வித்தின் டூ இயர்ஸ் நூறு கோடி ரூபா வியாபாரம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் காட்ரேஜ் டைசன் ஃபுட்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அது டைசனுக்கும் காட்ரேஜ் அக்ரோவெட்டுக்கும் இருக்கிற டைஅப்பு. அந்த கம்பெனி வந்து மைனர் ஷேர் இந்த ஃபுட் மார்க்கெட்டில் இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சரில் ஒரு ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபண்டுக்கு விற்று இன்னும் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ காட்ரேஜும் சரி, அதே சமயத்தில் டாட்டாஸ் நியூவும் சரி, ஆன்லைன்லேயும் சப்ளை பண்ணுற ஃபுட் மார்க்கெட் பின்னாடி போகிறாங்க. இது food is the next big திங்னு எல்லாரும் அதில் போகிறாங்க. எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். அடுத்தது Adani green energy bond market எது அவங்க ரிஜெக்ட் பண்ணித்தோ அதே பாண்ட் மார்க்கெட்டை போய் எப்படியாவது நாங்கள் ட்ரேட் பண்ணோம், க்ரீன் ஹைட்ரஜன் பாண்டு லான்ச் பண்ணோம்னாங்க. அவன் போய் ஒரு ஐஆர்ஐட்ட லாக் பண்ணிட்டு வான்னு, ப்ரொஃபஷனல்கிட்ட போய் இதெல்லாம் காமிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டான். சர்டிஃபிகேட் வாங்கினதில் இவங்களுக்கு பிபிபி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் கிரேடில் கடைசி பொசிஷனை கொடுத்து அவங்கள ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். ஸோ இது வந்து வெரி கிளியர் பிபிபி ரேட்டிங்கில் இதை கொடுத்தாங்க. நேற்று ஆர்பிஐ இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஆர்பிஐ எடுத்த இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் என்னன்னா, ஐஐஎஃப்எல் இனிமேல் கோல்டு லோன் கொடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏன் ஐஐஎஃப்எல் கோல்டு லோன் கொடுக்க முடியாது? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்பிஐ மூலமாக கொடுத்திருந்த திட்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்து சில ரெகுலேட்டரி வயலேஷன்ஸ் இருக்குன்னு ரிசர்வ் பேங்க் சொல்கிறாங்க. அந்த வயலேஷன்ஸுக்காக ரிசர்வ் பேங்க் அவங்க புக்ஸை லுக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும் பர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு. கெம்ப்ளாஸ்டோட ஓனர்ஸ் வந்து பேங்கிங் ட்ரை பண்ணும்போது அவங்க அதை சாக்கா சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்க. இந்த வாட்டியும் அதே மாதிரி நடக்குமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஐஐஎஃப்எல்ல பேசுறதே கிடையாது. இப்போதைக்கு கம்பெனி இருக்குது, கம்பெனி ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ நாளைக்கு ஓடும்னு தெரியாது. இந்த கம்பெனியோட பாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போதைக்கு வந்து எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸை நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம். அதுலேருந்து எல்லா பாண்டையும் அடைக்க முடியுமான்னு எனக்கு டவுட்டு. திரும்பி நீங்கள் கடன் வாங்கி கடன் விடுறதுல ஆர்பிஐ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ரீஎன்ஃபோர்ஸ் ஆயிடுச்சு. மேபி அவங்க எல்டிவி வேல்யூலையும் ஜாஸ்தி கொடுத்துருப்பான். பட் எல்டிவி வேல்யூ ஜாஸ்தி கொடுக்கறது கார்ப்பரேட் கல்ச்சராக நீங்கள் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி வந்து ரெண்டு இன்டர்நேஷ்னல் நியூஸு. இன்றைக்கி main international news, Chinese stocks திரும்பி டம்பிள் ஆயிருக்கு. சைனீஸ் ஸ்டாக் டம்பிள் ஆனதுக்கு காரணம் நேற்று பார்ட்டி கான்ஃபரன்ஸில் ஜி ஜின்பிங் பேசினது. ஜி ஜின்பிங் க்ரோத் அஞ்சு பர்சன்ட்லேயே தான் இருக்கும்னு சொல்லிட்டாரு. Market completely disappointed. They were expecting higher growth. Market வந்து ஜி ஜின்பிங்கோட ஃபைவ் பர்சன்ட் க்ரோத் ரேட்டுக்கு தம்ஸ் டவுன் சொல்லியிருக்காங்க. கண்ட்ரி வைட் அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி இருக்கு. அவங்களோட ப்ராப்பர்ட்டி ப்ரைஸஸ் கீழே விழுந்துட்டே இருக்கு. அவங்க இருக்கிற ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்க பார்க்குறாங்க. இன்னொரு கம்பெனி வந்து பேங்க்ரப்ட்னு டிக்ளேர் பண்ண மாதிரி இந்த கம்பெனி வந்து பேங்க்ரப்ட்னு டிக்ளேர் பண்ணுவாங்கிற பயத்தில் இவங்க ஃபாஸ்ட்டாக fire sale of their property பண்ணுறாங்க. ஓவராலாக ஜி ஜின்பிங்கோட அத்தாரிட்டேட்டிவ் ரெஜிம் அவங்க பாப்புலேஷன் டிக்ளைனை இன்னும் ஃபாஸ்டாகி number of births is less than number of deaths ஆக்கி சைனா மேலே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை போட்டாங்க. அதே சமயத்தில் இண்டிவிஜுவல் ஃப்ரீடமை கர்டைல் பண்ணுறேங்கிற பேர் வழியில் அவங்க பிஸ்னஸ் எல்லாம் இரலவெண்ட் ஆக்கிட்டாங்க. At the end of the day எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுறது ப்ராஃபிட்ஸ் பண்ணுறதுக்கு. அந்த ப்ராஃபிட்ஸை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு போக முடியாதுங்கிற மாதிரி பப்ளிக்கோட ஷேர் பண்ணுங்கிற மாதிரி ஜி ஜின்பிங் சொன்னது நிறைய பேருக்கு பிடிக்கல. அதே காரணம் ஃபார் this big fall. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சைனீஸ் மார்க்கெட்டுங்கிறது அடுத்த ஜப்பான் ஆகி டுவெண்ட்டி இயர் லோ கிட்ட போயிடுச்சு. டுவெண்ட்டி இயர்ஸுக்கு முன்னாடி ஜப்பான் எந்த லெவலில் இருந்தது, அதே சமயத்தில் சைனா எந்த லெவலில் இருந்ததுன்னு உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே மாதிரி எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டாக Japanese companies are doing very well and on a tear. In fact Bloomberg ஆர்டிக்கல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை மினிமம் லாட் ஆஃப் ஹண்ட்ரட்ஸில் வாங்கணும்னு, அதனால டிமாண்டு கம்மியாக இருக்குது. அதையும் ஒரு ஷேர் ரெண்டு ஷேர்னு வாங்க ஆரம்பிச்சு ஃப்ராக்ஷனல் ஷேர் அலோவ் பண்ணிங்கன்னா இன்னும் எக்ஸ்சேஞ்சில் இருந்து திரும்பி பணம் வரும்னு ஜாப்பனீஸ் ஸ்டாக் புரோக்கர்ஸ் பிலீவ் பண்ணுறாங்க. This is more or less true. That is, ஒரு கண்ட்ரியோட பாப்புலேஷன் குறைஞ்சு not enough people there to இன்வெஸ்ட்னா definitely stock மார்க்கெட்டில் இருக்கிற லிக்விடிட்டியை அஃபெக்ட் பண்ணும். இன்னைக்கு சைனாவோட மார்க்கெட் சாயாதான் இன்னைக்கு இந்தியாவில் பிரதிபலப்பட்டு மார்க்கெட்டை கீழே தள்ளிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் வந்து ப்ரெஷரில் இருக்குது. அதனால இந்தியன் மார்க்கெட்ஸும் இன்னைக்கு ஹைலி ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது. நம்மளோட பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ நிறைய இடத்துல நிறைய பொசிஷனில் இருக்குது. அதெல்லாம் கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.